ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கத்திரி செடிக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே கத்திரி செடின்னு பார்த்துக்கிட்டோம்னா அதில் வந்து சாரஞ்சு பூச்சி தாக்குதலும் இயல்பாகவே ஏற்படும். அதே நேரத்தில் காய்ப்புழுக்கள் தாக்குதலும் அதிக அளவில் ஏற்படும். இந்த ரெண்டையுமே நம்ம சரிவர கட்டுப்படுத்தலை அப்படின்னா பயிர் சேதமும் ஏற்படும். அண்ட் கத்திரி பயிரிலேருந்து மகசூல் எடுக்கிறதுங்கிறது ரொம்பவே சவாலான விஷயம். ஸோ என்னென்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். அண்ட் அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் நம்ம தொடர்ந்து பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆள்னு கொடுத்துங்க. அப்போ நம்ம போகிற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம என்னென்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். ஃபஸ்ட் வந்து ஹியூமினாஸ். இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் அப்படிங்கிற விதத்தில் 10 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம் எடுத்து வந்திருக்கோம். இதை பயன்படுத்துகிற மூலயமா செடியில் அதிகமான வேர் வளர்ச்சி ஏற்பட்டு அதிகமான புதிய கொப்புகள் துளிர்க்கும். அண்ட் செடி வந்து நல்லா பச்சை நிறம் கொடுக்கும். அதே நேரத்தில் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து செடி மீண்டலும். அண்ட் நெக்ஸ்ட்டு BASF பிராண்டை சேர்ந்த சாண்டா அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி. இதில் என்ன டெக்னிக் இருக்குன்னு பார்க்கும்போது lambdacyhalothrin 5% EC ஃபார்மேட்டில் இருக்குது. இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 ml அப்படிங்கிற விதத்தில் 10 லிட்டர் தண்ணிக்கு 20 ml நம்ம கலக்க போகிறோம். இப்போ இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிற மூலயமா கத்திரி செடியில் அதிகமான மகசூல் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய காய் புழுக்களை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். அதே நேரத்தில் பயிர் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய தண்டு புழுவையும் கட்டுப்படுத்தலாம். ஸோ இந்த ரெண்டு இல்லாமல் இது வந்து ஒரு சில சாரஞ்சம் பூச்சிகளுக்கும் கேட்கும். அண்ட் சாரஞ்சம் பூச்சி வந்து செகண்டரி தான், ப்ரைமரியாக புழுக்களுக்கு நல்லாவே கேட்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு ரோகர். இதில் வந்து என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது dimethoate 30% EC. இது வந்து பெரும்பாலான விவசாயிகள் கேள்விப்பட்டு இருந்திருப்பீங்க, நிறைய பேர் பயன்படுத்தி இருந்திருப்பீங்க. இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 ml எடுத்து வந்திருக்கோம். இது வந்து சாரஞ்சம் பூச்சிகளுக்காகவே பிரத்யேகமாக பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லின்னு சொல்லலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த பூச்சிக்கொல்லி கத்திரி செடியில் ஏற்படக்கூடிய ஜாசின்னு சொல்லக்கூடிய இலைத்தத்து பூச்சி, த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன், வெள்ளைகள் சொல்லக்கூடிய ஒயிட் ஃப்ளைஸ், இந்த மாதிரி இந்த சாரஞ்சம் பூச்சிகள் எல்லாத்தையுமே நல்லா கட்டுப்படுத்தும். நெக்ஸ்ட் என்ன அடிஷ்னல் சப்போர்ட்டாக emamectinbenzoate 5% SC ஃபார்மெட்டில் கூடிய EM1 அப்படிங்கிற தனுகா பிராண்டை சேர்ந்த பூச்சிக்கொல்லி. இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.5 கிராம் அப்படிங்கிற விதத்தில் நம்ம 10 லிட்டர் தண்ணிக்கு 5 கிராம் கலந்து வந்திருக்கோம். இதுவுமே புழுக்களுக்கும் கேட்கும், அதே நேரத்தில் சாரஞ்சும் பூச்சிகளுக்கும் கேட்கும். அண்ட் அட் லாஸ்ட்டாக நம்ம கலந்துருக்க மருந்துகள்லாம் செடியில் நல்லா பரவுறதுக்கு மேக்ஸிவேட் அப்படிங்கிற வெட்டிங்கன் செடி எடுத்து வந்திருக்கோம். இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1.25 ml அப்படிங்கிற விதத்தில் 10 லிட்டர் தண்ணிக்கு 12.5 ml எடுத்து வந்திருக்கோம். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியை வந்து நம்ம இப்போ கத்திரி செடிக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இது ஸ்ப்ரே பண்ணுறது வந்து எந்த டைமில் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா சாதாரணமாக வெயில் காலமாக இருந்தால் நம்ம வந்து முடிஞ்ச அளவு உச்சி வெயில் நேரமான 11 மணிலேருந்து மாலை 4 மணிக்குள்ளான நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. காலை அல்லது மாலை வேளையில் ஸ்ப்ரே பண்ணணும். ஆனால் இப்போ நம்ம சொல்கிறது வந்து மழை காலத்துக்கு அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவு பகல் நேரத்தில் ஸ்ப்ரே பண்ண பாருங்கள். அதனாலலாம் மாலை நேரம் அப்படிங்கும்போது பனி விழ ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் இரவு நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணாலுமே அதே நிலைமை தான். அதிகாலையில் ஸ்ப்ரே பண்ணாலும் பெஞ்சிருந்திருக்கக்கூடிய பனி வந்து செடியிலேருந்து முழுசாக உலர்ந்துருக்காது. ஸோ செடி உலராத பட்சத்தில் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது மருந்தோட டோசேஜை இன்னுமே டைல்யூட் ஆக்கி விட்ரும். ஸோ முடிஞ்ச அளவு பகல் நேரத்தில் ஸ்ப்ரே பண்ண பாருங்கள். செடி வந்து உலர்ந்த நிலையில் இருக்கணும். இதே மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு, க்ளவுடியாக இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவு ஸ்ப்ரே பண்ணுறதை தள்ளி வைக்கிறது நல்லது.
அண்ட் கத்திரி செடிக்கு நம்ம சொல்லக்கூடிய மருந்துகள் எல்லாம் இதே அளவில் தான் பயன்படுத்தணும் அப்படின்னா கிடையாது. இது வந்து மேக்ஸிமம் டோசேஜ். எதனால் அப்படின்னா இது வந்து மழைக்காலம் அப்படிங்கிறதுனால மழைக்காலத்தில் இந்த அளவு டோசேஜ் பயன்படுத்தினா தான் கத்திரி செடிக்கு போதுமான இடைவெளி நாட்கள் அதிகமாக விட முடியும். அதே நேரத்தில் ரிசல்ட்டும் நல்லா அதிகமான அளவில் கிடைக்கும். பூச்சி தாக்குதல் புழு தாக்குதல் ஏற்படாமல் இருக்கும். இதுவே நம்ம சொன்ன மாதிரி சாண்டா பூச்சிகளையும் ரோகர் பூச்சிகளையும் 2 ml பயன்படுத்தாமல் மினிமம் டோசேஜான 1 ml பயன்படுத்துகிற பட்சத்தில் மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் போதுமான ரிசல்ட் கிடைக்காது. நம்ம ஸ்ப்ரே பண்ணாலுமே புழு தாக்குதலும் பூச்சி தாக்குதலும் இயல்பாகவே ஏற்படும். எதனாலனா குளிர்ந்த பக்குவத்தில் இந்த புழுக்களையும் பூச்சிகளையும் அழிக்கிறதுக்கு நம்ம மேக்ஸிமம் டோசேஜ் பயன்படுத்தினா தான் நல்லா செயல்படும். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய காம்பினேஷனில் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிற பட்சத்தில் கத்திரி செடிக்கு மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் எத்தனை நாளுக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது குறைஞ்சபட்சமாக 5 நாட்களுக்கு ஒரு முறையும் அதிகபட்சமாக 7 நாட்களுக்கு ஒரு முறையும் ஸ்ப்ரே பண்ணலாம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு கத்திரி செடியை சுற்றி களைகள் வளராத அளவுக்கு பார்த்துக்குங்க. அப்படின்னா தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதோட எஃபெக்ட் வந்து மேக்ஸிமமான 7 நாட்கள் வரை இருக்கும். இதுவே களைகள் இருக்க பட்சத்தில் 5 நாட்கள் வரை தான் இருக்கும். எதனாலனா சுற்றிலும் இருக்கக்கூடிய களைகளில் ஏற்படக்கூடிய பூச்சி தாக்குதல் புழு தாக்குதலும் இதில் ஏற்படும். அதே நேரத்தில் செடியை சுற்றி வளரக்கூடிய களைகளை இந்த பூச்சி புழுக்கள் எல்லாம் தங்குமிடமாக பயன்படுத்திக்கும். ஸோ அப்படி பயன்படுத்துகிற பட்சத்தில் நமக்கு 5 நாட்கள் ரிசல்ட் கிடைக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். ஸோ களைகள் வளராத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 7 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தினா போதும். அண்ட் புழுக்கள் பூச்சி தாக்குதல் அதிக அளவில் இருக்கும்போது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு 1 நாள்லேருந்து 2 நாட்கள் வரை ஆகும் ரிசல்ட்டு தென்படுறதுக்கு. அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த செடிக்கும் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிங்க.